அமீரகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நேற்று செவ்வாய்க்கிழமை லேசான மழை பொழிவு பதிவாகியதுடன் நாடு முழுவதும் தூசியுடன் காற்று வீசியது. இதனால் சாலைகளில் தெரிவுநிலை குறைந்து காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளானதுடன் தெருக்களில் நடந்து செல்பவர்களும் சற்று சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். இந்த சீரற்ற வானிலை தொடர்பாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்று காலை அபுதாபியின் அல்பத்தின் பகுதியில் லேசான மழை பெய்ததாகவும் அதனைத் தொடர்ந்து நேற்று அல்கைல், ராசல் கைமா மற்றும் ஃபுஜைரா மற்றும் டிப்பா ஆகிய பகுதிகளில் லேசான மழை பதிவாகியுள்ளதாக கூறியுள்ளது. முன்னதாக அல் சுயே, ஷார்ஜா, ராசல் கைமா மற்றும் உம்மல் குவைன் ஆகிய இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகியது. அதே நேரத்தில் துபாய் சர்வதேச விமான நிலையத்திலும் லேசான மழை பதிவானதாக வானியல் ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையில் இன்ஸ்டாகிராமில் பகிரப்பட்ட வீடியோ ஒன்றில் நேற்று பிற்பகல் வடமேற்கு துபாயில் காற்றுடன் கூடிய தூசி நிறைந்த நிலைமையை காண முடிந்தது. முன்னதாக புழுதிப்புயல் காரணமாக சாலைகளில் தெரிவுநிலை குறையும் அபாயம் இருப்பதாக NCM அறிவித்திருந்தது. குறிப்பாக அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள பகுதிகளில் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கைகளையும் வெளியிட்டிருந்தது. மேலும் இதனால் அப்பகுதியில் நேற்று பிற்பகல் 2 மணியளவில் தெரிவுநிலையானது 2000 மீட்டருக்கு கீழ் குறைந்ததாகவும் கூறப்பட்டது. அதேபோன்று இன்றைய தினத்திற்கான முன்னறிவிப்பில் வடக்கு கடலோர மற்றும் கிழக்கு பகுதிகளில் சில பகுதிகளில் ஓரளவு மேகமூட்டமான வானிலை நிலவும் என்றும் தூசி நிறைந்ததாக இருக்கும் என கூறியுள்ளது. காற்றின் வேகம் மணிக்கு 20 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். சில சமயங்களில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் பகுதிகளை பொறுத்தவரை அரேபியா வளைகுடாவில் கடல் மிகவும் சீற்றமாகவும் ஓமன் கடலில் ஓரளவு சீற்றமானதாக இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.